சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வல்லாண்டு. இன்றைக்கி பூராமே செவ்வாய் பதிவு தான். என்னமோ முருகப்பெருமான் செயல்படுத்துகிறாரு. செவ்வாய் சம்பந்தப்பட்ட பதிவு தாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது பாருங்களேன், ஆர்வலர்கள் நல்லா கவனிங்க. செவ்வாயும் சகோதர நன்மையும் அப்படி வச்சுக்கிறலாம், அல்லது சகோதரருடைய தரமும், செவ்வாயின் நிலையும் சகோதரருடைய தரமும். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற மட்டும் அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா பார்ப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்கள் கண்ணு முதல்ல நீங்கள் சாய் செல்வம்னு நீங்கள் சர்ச் பண்ணாமலே வந்து நிற்கும். பொதுவான சோதர சந்தேகங்களும் அதில் இருக்குது. அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் இந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன் சொல்கிறேன். இப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாயின் நிலையும் சகோதரருடைய தரமும், இது வந்து மைனூட்டான பதிவு. என்னுடைய முதன்மை குருநாதர் ஆதித்ய குருஜி அவருடைய கிருபையால், இறைவனுடைய கருணையாலும் அவருடைய ஆசையாலும் சில விஷயங்கள் தெரிய வருது. இதை உங்களுக்கு சொல்ல வேண்டியது எனது கடமை என்று உணர்ந்து இதை சொல்கிறேன். அந்த காலத்தில் கால தேச வர்த்தமானத்துக்கு தக்கன தான் பலன் சொல்லணும். கால தேச வர்த்தமானம் அப்படின்னு இருக்கா, இன்னும் ரெண்டு விட்டு போச்சு. காலம், தேசம், சுருதி, வர்த்தமானம் இப்படி இருக்குதுங்க. அப்போ என்ன அர்த்தம்? காலத்துக்கு தக்கன பலன் சொல்லு அப்படின்னு. அந்த காலத்தில் அரசர்களை பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போனாங்க. இந்த காலத்தில் ஆட்சியாளர்கள் பல்லக்கில் போகிறாங்க, காரில் போகிறாங்கல்ல, அப்படி தான் எடுத்துக்கிறணும். மத ஆதீனங்கள் கூட மதிப்பு மேன்மை மிக்க ஆதீனங்கள் கூட பல்லக்கில் தான் வச்சு தூக்கிட்டு போனாங்க. இப்போ வந்து அவங்க காரில் போகிறாங்க, காலத்துக்கு தக்கன. அதே மாதிரி இதெல்லாம் முதல்ல முனிவர்கள் இப்படி வரும் அப்படி சொல்லி எழுதி வச்ச விஷயந்தான். ஏன்னா அவங்க எழுதிட்டு போயிட்டாங்க, இப்படி வருதே நம்ம நினைக்கக்கூடாதுல்ல, அந்த இதுக்காக. அப்போ அந்த காலத்தில் இதே குரு பகவான் தான் அங்கே இருக்கார். குரு பகவான் தான் குழந்தைய கொடுக்கணும். குருன்னு ஆண் குழந்தை, இது சுக்கிரன் பெண் குழந்தை, எல்லா குழந்தைகளும் குரு தான். அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் 10 குழந்தை. இப்போ எங்கள் தாத்தா வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 குழந்தை, இன்னொரு தாத்தா வகையில் பார்த்தீங்கன்னா 6 குழந்தை, இப்படி தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் 2 குழந்தை தான். 5ஆம் இடம் கெட்டு போய் குரு நல்லா இருந்தாருன்னா ஒரு குழந்தையோட நின்றுக்குருவாங்க. அது ஆண் பெண் ஜாதகத்தில் அப்படி தான் இருக்கும். ஆண் ஜாதகத்தில் இத்தனை குழந்தை இருக்க நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் 5 2 3 குழந்தை வர்ற மாதிரிலாம் சேர்க்க முடியாது, சேரவும் செய்யாது. இங்கே 50% குழந்தை பாக்கியத்தோட அமைப்பு இருந்தால் அங்கேயும் குழந்தை பாக்கியத்தோட அமைப்பு 50% இருக்கும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது இப்படித்தான் நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி குழந்தைகளுடைய தரமும் தெரியும். சூடாக பேசுவாங்களா, இனிமையாக இருப்பாங்களா, தோற்றமாக இருப்பாங்களா, இப்படிலாம் இருக்குது. அதே மாதிரி அதே அமைப்பு மனைவி ஜாதகம் இருக்கும். ஒரு ஜாடி கேட்டுற மூடி தான் வந்தால் தானே அந்த பொருள் அங்கே பாதுகாக்கப்படுங்கிற அமைப்பில் அப்படித்தான் வரும். திருமண பொருத்தத்தில் ஒரு விஷயம் பேசும்போது இன்னொரு விஷயத்துக்குள்ள போகக்கூடிய அமைப்புக்குள்ளே வரும். இதுதான் ஜோதிடம். ஆக இப்போ நான் சொன்னது செவ்வாயின் நிலையும் சகோதரருடைய அமைப்பும். இந்த காலத்தில் அந்த காலத்தில் சொல்கிற கணக்கு இந்த விதி பொருந்தும், இந்த காலத்துக்கும் பொருந்தும். அந்த காலத்தில் உடன் பிறந்தவங்க 5 பேர் 6 பேர் இருப்பாங்க. இந்த காலத்தில் 2 பேர்னு வச்சுக்கோங்க, 3 பேரை வச்சுக்கிறோங்க. இந்த அமைப்பில் இப்போ தான் நான் சொல்ல வரிய பாயிண்ட்டை நீங்கள் புரியணும். ஒரு ஜாதகத்தில் 3ஆம் பாவம் சகோதரர் குறிக்கும், செவ்வாய் சகோதரர் குறிப்பார். சரியா? இதே நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். இவர் ஜாதகர் ஓரளவு வலிமையாக இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ சகோதரருடைய நிலை, இவருடைய கூட பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்னு கேட்டு வர்றாங்க பாரு, அது துருவ கடிதம் உங்கள்கிட்டயே கேட்டு எழுதுறது. அது சொல்லப்போனால் நம்ம அது வந்து தவறான விஷயம்ங்க. உங்கள் பாக்கெட்லேயே பணத்தை எடுத்துகிட்டு உங்கள் பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதா? பாக்கெட்டில் எவ்வளோ ரூபா வச்சுருக்கேன்னு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான். ஆனால் சகோதரருடைய தரத்தை கண்டிப்பாக சொல்லலாம். அதைத்தான் நான் சொல்கிறேன். முதல்ல சகோதரர் இருக்காங்களான்னு பார்க்கணும். 11ஆம் இடம் கெட்டு, 11ஆம் இடத்துக்கும் இருள் தொடர்பு இருந்து, 3ஆம் இடம் கெட்டு, 3ஆம் இடம் இருள் தொடர்பாகி செவ்வாய் லக்னாதிபதியாக இருந்தாலும் அது நல்லா இருக்கணும்ல. அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இவர் ஒரே பிறவி தான் இருப்பார். இவர் ஒரு ஆள் தான் ஏகபுத்திரன். அப்போ 3ஆம் இடம் வெளிச்சம், 11ஆம் இடம் வெளிச்சம், செவ்வாய் நல்லா இருந்தால் கூட இருப்பாங்க. மூத்தவங்க இருக்கிற 11ஆம் இடம் வெளிச்சமாகி 3ஆம் இடம் கெட்டு போயிருந்துச்சுன்னா செவ்வாய் ஒரு அரை பலம் இருந்தால் கூட பிறந்தவங்க இளையவர்கள் இல்லை மூத்தவங்க, இந்த ஜாதகருக்கு மூத்தவர் இருக்கான்னு சொல்லிடலாம். இதைத்தான் நான் சொல்கிறேன். குணத்தையும் சொல்லிடலாம். இவரை வந்து சனிக்கிரகம் பார்க்காம 11ஆம் இட கிரகத்தை பார்த்தா இவரை காட்டில் அண்ணன் கொஞ்சம் குறை கண்டுபிடிக்கிறவராக இருப்பாருன்னு சொல்லலாம். 3ஆம் இடத்துக்கு அது மாதிரி இருந்தால் இவரை காட்டிலும் தம்பி கொஞ்சம் குணம் கெட்டவர்னு சொல்லலாம். அனைத்தும் சொல்லலாம். நம்ம வந்து ஒரு அக்கறையோடு தேடுனா எல்லாமே கிடைக்கும் ஜோதிடத்தில். அப்போ 3ஆம் இடம் ஒருத்தருக்கு நல்லா இருக்குது கிரகம், ராசிக்கு 3ஆம் இடமும் நல்லா இருக்குது. ஆனால் செவ்வாய் வந்து கெட்டு போயிருக்கு. அப்படிங்கும்போது 4 சகோதரர் இருக்காங்க. யாருக்கு எப்படி குணம்? எல்லாருக்குமே இந்த குணம் இருக்குமா? அதாவது பாதி வெளிச்சமும் பாதி இருட்டு. செவ்வாயும் சனி நேருக்கு நேரம் பார்க்குறாங்க. 3ஆம் இடம் நல்லா இருக்குது. அப்போ எல்லாருக்குமே பாதி வாழ்வு நல்லது, பாதி வாழ்வு கெடுதல். இதை நல்லா கவனிங்க. அப்படி சொல்லக்கூடாது. அந்த 4 பேரில் ஒருத்தர் மிக நல்லா இருப்பார், அந்த குரு இருக்கிறதுனால. இந்த செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டதுனால அது 2 பேர் நல்லா இருக்கலாம், 2 பேர் ஒரு இழுபறியாவோ அல்லது குணக்கேடாவோ அவங்களுக்கு எல்லா விஷயமும் லேட்டாக நடக்கிறதோ கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து அவங்க ஜாதகத்தில் பார்க்கலாம். நான் பலன் சொல்கிறது அப்படித்தான். சகோதரர்கள் இருக்காங்க, எத்தனை பேர்னு சொல்ல முடியாது. ஆனால் மூத்தவங்க இருக்காங்க, இவருக்கு கீழே ஆள் இருக்காங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, 3ஆம் இடத்துல 4 கிரகம் இருந்தால் 4 சகோதரர் அப்படிலாம் சொல்ல முடியுமா? அப்படி இல்லை. அந்த சகோதரரை எந்தெந்த கிரகங்கள் செயல்படுத்துது, குணத்தை கொடுக்குதுன்னு பார்க்கறதுக்காக தான் அந்த 4 கிரகத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அப்போ இந்த 3ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் எத்தனை கிரகம் இருந்தாலும் சரி, கிரக இருள் வெளிச்சம் தாங்க. அப்போ 3 பேர் சகோதரர் இருந்தாங்கன்னா நிச்சயமாக குரு நல்லபடியாக இருக்கிறதுனால ஒருத்தர் நல்லா இருப்பார், அல்லது 2 பேர் நல்லா இருப்பார். ஒருத்தருக்கு கண்டிப்பான முறையில் ஒரு சரியில்லாத குணமோ அல்லது அவருக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் லேட்டாகவோ நடக்கும் அப்படின்னு இருக்கும். நான் ஒரு சாதாரணமாக சொல்லும் பொழுது இவரை காட்டிலும் வயசுக்கு தக்கன சொல்லணும். இப்போ பார்க்க வந்தவருடைய தம்பி வந்து 50 வயசுனா இவருக்கு லேட்டாக குழந்தை பிறந்துச்சா அல்லது லேட்டாக கல்யாணமான சொல்லுவாங்க. அதிக கடுமைனா குழந்தை தோஷம், பிள்ளை சரியில்லைம்பாங்க. அப்படியே நிரூபிக்கக்கூடிய விஷயங்கள் தான் அனைத்தும் நம்மளுடைய ஜோதிட ஆஃபீஸில். அதனால கண்டிப்பான முறையில் சகோதரருடைய தரத்தை பார்க்க எத்தனை சகோதரர்கள் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு 3 சகோதரர்கள் தான் இந்த ஒரு பகுதி, அதாவது காரகம், காரகாதிபதி, பாவகம். பாவகம்னா 3ஆம் பாவம், 11ஆம் பாவம், அந்த அதிபதிகள், காரகம் செவ்வா, இதையெல்லாம் அளவிட்டுக்கிட்டு ஒளி குறைய குறைய 90, அதாவது 30 30 30, 90% இருந்தால் இவர் நல்லா இருப்பார், சகோதரன் நல்லா இருப்பாங்க, எல்லாருக்கும் நல்லா நடக்கும். அது எல்லா குடும்பத்திலையும் நடக்காது, யாருக்காவது ஒன்று நடக்கும். ஒரு குடும்பத்தில் அப்படி நிறைவாக இருப்பாங்க. மற்றவங்களாம் 70% பேர் தான், 70% நார்மலான வாழ்வு. அப்படிப்பட்ட ஜாதகத்தில் 3ஆம் இட வெளிச்சத்தை கணக்கில் எடுத்துக்கிட்டு, செவ்வாயோட நிலையை எடுத்துக்கிட்டு, 11ஆம் இடத்துடைய கணக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு, கூட பிறந்த சகோதரர்கள் கண்டிப்பான முறையில் இவருக்கு மேலே இருக்காங்க அப்படின்ட்டு 3 பேர் இருப்பாங்க. இந்த காலத்தில் அவ்வளோதான், 3 பேர் இருப்பாங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி தான், 10 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடியில் 3 சகோதரன் தான், 3 இல்லைன்னா 2 ஏகபுத்திரர்கள் இவங்க கிரக அமைப்புப்படி இருக்கும். அப்போ 2 பேரில் 2 பேர் எடுத்துக்கிடுவோம் கருத்துக்கு. இந்த அமைப்புகளை வச்சு ஒருத்தர் நல்லா இருப்பார், இன்னொருத்தர் பலவீனமாக இருப்பார். இப்படித்தான் தாய் மாமன் அப்படி தான் சொல்லுவேன். 6ஆம் இடம் புதன், லக்கணத்துக்கு 6, ராசிக்கு 6 புதன். அதில் ஏதாவது இருந்துச்சுன்னா கடுமையான சனி அமைப்பு இருந்தால் ஒரு தாய் மாமாவுக்கு பலன் இல்லை, ஒரு தாய் மாமா நல்லா இருப்பாங்க, அப்படியே ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த மாதிரி அமைப்பு அனைத்தையும் ஜோதிடத்தில் சொல்லலாம் கண்டிப்பான முறையில். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டும் எனது வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளவும். வருகின்ற பிப்ரவரி 8, 9 தேதிகளில் ஜோதிட கலையரசர் மகாகுரு ஆதித்ய குருஜி அவர்களும் திரு கோபையா அவர்களுடைய செயல்பாட்டெல்லாம் ஒரு உலகத்தமிழ் ஜோதிடர் மகாசன சபையின் 13வது மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் ஜோதிடர், அதாவது தொழில்முறை ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், அதிக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பல கருத்துக்களை பெற்று வாழ்வில் உயர வேண்டும் என்று கூறி நாளை ஒரு வேறு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.